ராஜபக்ஷர்களால் வெள்ளை வானில் கடத்தப்பட்டவர்கள் முதலைகளுக்கு இரை. ஆதாரங்களுடன் அம்பலப்படுத்தப் போவதாக அறிவித்த முன்னாள் அமைச்சரால் பரபரப்பு. தனது வாகன கதவினை தாமாக திறக்கும் ஜனாதிபதி அனுரவுக்கு காத்திருக்கும் பேராபத்து, அவசர எச்சரிக்கை. வெளிநாட்டில் உள்ளவர்களால் மஹிந்தவுக்கு கடும் உயிர் அச்சுறுத்தல், ராஜபக்ஷ தரப்பின் முக்கிய அறிவிப்பு. பொதுமக்கள் விமானம் ஒன்றில் சகஜமாக ஏறி அமர்ந்த ஜனாதிபதி anurakumara வைரலாகும் காணொளி. இப்படியும் ஒரு ஜனாதிபதியா? இலங்கை முழுவதும் மீண்டும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடா? வெளியான முக்கிய தகவல், உண்மையில் நடந்தது என்ன? இலங்கையில் தஞ்சமடைந்த மியன்மார் அகதிகளின் கண்ணீர் கதை, நடுக்கடலில் உயிரிழந்த ஐவர், விசாரணைகளில் வெளியான பரபரப்பு தகவல்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வெள்ளைவானில் கடத்தியவர்களை கொலை செய்து அந்த சடலங்களை முதலைகளுக்கு இரையாக்கியமை உண்மை என்பது நிரூபணமாகியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் வெள்ளை வான்களில் கடத்தப்பட்ட நபர்கள் கொலை செய்யப்பட்டு சில உடற்பாகங்களை அகற்றி சடலங்களை முதலைகளுக்கு உணவாக வழங்கியமை விசாரணைகளின் மூலம் உறுதியாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தை குற்ற விசாரணை பிரிவினர் தமக்கு அறிய தந்ததாகவும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anurakumara dissanayake தாமாகவே வாகனத்தை திறந்து இறங்கிச் செல்வது பிழையானது என பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் பிரதானிகளுக்கு தனது பணி என்னவென்று புரியவில்லை என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். உலகின் முக்கிய தலைவர்கள் தாங்கள் பயணம் செய்யும் வாகனங்களின் கதவுகளை தாங்களே திறந்து கொண்டு இறங்காமைக்கு முக்கியம் ஏதும் பாதுகாப்பு நோக்கங்கள் என அவர் சுட்டிக்காட்டினார். பிரபுக்கள் தலைக்கணம் காரணமாக இவ்வாறு தங்களின் வாகன கதவுகளை திறப்பது இல்லை என நினைக்க வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார். பிரபுக்கள் நிகழ்வு ஒன்றுக்கு வரும் பொழுது அவர்கள் வரும் நேரம் முன்கூட்டியே தெரிய வந்துவிடும் எனவும் இவ்வாறான நிலையில் அவர்களை படுகொலை செய்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக அமைந்துவிடக்கூடும் எனவும் அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு ஏதுமின்றி பிரபுக்கள் வாகனங்களை திறந்து இறங்கிச் செல்லும் பொழுது தாக்குதல் நடத்துவது இலகுவாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே பிரபுக்கள் வாகனத்தில் இருக்கும் பொழுது பாதுகாப்பு படையினர் கீழே இறக்கி பாதுகாப்பு நிலைமைகளை அவதானித்து அதன் பின்னரே பொதுவாக பிரபுக்கள் வாகனத்தில் இருந்து இறங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு எதிராக டயஸ்போராக்கள் செயற்பட்டு வருவதாகவும் வெளிநாடுகளில் இருக்கும் பிரிவினைவாத கொள்கையுடையவர்களால் அவருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷர்களை பழிவாங்கும் வகையில் தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு முறையற்ற வகையில் குறைக்கப்பட்டுள்ளது. 30 வருடகால யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் கடுமையான தீர்மானங்களை எடுத்தனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ 30 வருடகால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உறுதியான தீர்மானத்தை எடுத்ததால் தான் இந்த நாட்டில் ஜனநாயகம் இன்றும் நடைமுறையில் உள்ளது என்பதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் மக்கள் விடுதலை முன்னணி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு சென்று தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வெற்றி பெற முடிந்தது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் பரிந்துரைகளை முன்வைத்துள்ள குழுவின் அறிக்கையினை ஏற்றுக்கொள்ள முடியாது. ராஜபக்சர்களை பழிவாங்கும் நோக்கில்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டு இராணுவ பாதுகாப்பை முழுமையாக நீக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேன ஆகியோரின் பாதுகாப்பு உறுதிப்பாட்டுடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பை ஒப்பிட முடியாது. டயஸ்போராக்களும் பிரிவினைவாத கொள்கையுடையவர்களும் இன்றும் ராஜபக்சர்களுக்கு எதிராகவே செயற்படுகிறார்கள் என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள இராணுவ பாதுகாப்பை நீக்குவது தொடர்பில் எடுத்துள்ள தீர்மானத்தை அரசாங்கம் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். செலவுகளை குறைப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை பலவீனப்படுத்த வேண்டாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி anurakumara dissanayake பொதுமக்கள் பயணிக்கும் சாதாரண தர விமானம் ஒன்றில் பயணம் செய்யும் காணொலி ஒன்று வெளியாகி வைரலாக பரவியுள்ளது. எந்த காலத்தில் குறித்த காணொலி எடுக்கப்பட்டது என்பது தொடர்பில் தெரியவில்லை. எனினும் பொதுமக்களுடன் சகஜமாக உரையாடி பொதுமக்களுடன் பயணம் செய்யும் காணொலி ஜனாதிபதி அனுரவின் ஆதரவலையை இன்னும் அதிகப்படுத்தியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இலங்கையில் உள்ள பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போக்களிலும் இன்றைய தினம் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலைக்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எடுத்த தீர்மானமே காரணம் என எரிபொருள் பிரிப்பாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய முறையின்படி எரிபொருள் ஓர்டருக்கு முந்தைய நாள் ஆன்லைனில் பணம் வைப்பு செய்ய வேண்டும். ஏனெனில் இவ்வாறு பணம் வைப்பு செய்யும் பல வங்கிகள் இரவில் கணக்கு காட்டாததால் இந்த எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மியன்மார் நாட்டில் 12 வருட காலமாக தாம் புனர்வாழ்வு முகாம்களில் வசித்து வந்ததாகவும் தம்மை யூஎன் பராமரித்து வந்த நிலையில் அவர்கள் கடந்த 18 மாதங்களுக்கு முன்னர் நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் இதனால் வாழ முடியாத சூழ்நிலையில் இலங்கைக்கு செல்ல முடிவெடுத்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இலங்கைக்கு வருகை தரும் நோக்கில் 3 படகுகளில் 120 பேர் வருகை தந்ததாகவும் இடைநடுவே 2 படகுகள் பழுதடைந்ததாகவும் இதனால் ஒரு படகில் மற்றைய படகில் வந்த நபர்கள் சேர்த்து பயணித்ததாகவும் அத்துடன் வரும் வழியில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 5 பேர் பசியால் உயிரிழந்ததாகவும் அவர்களின் உடல்களை கடலில் வீசிவிட்டு வந்ததாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். அந்த குடும்பத்தில் ஒரு சிறுமி உயிர் தப்பி தம்முடன் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கு வருவதற்காக தங்களுடைய சொத்துக்களை விற்று தங்கள் நாட்டின் பெறுமதியில் ஒவ்வொருவரும் 8 லட்சம் ரூபாய் வழங்கி படகை கொள்வனவு செய்து கடந்த டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி அங்கிருந்து புறப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். அதேவேளை மியன்மார் அகதிகள் படகு நேற்றைய தினம் முல்லைத்தீவு கடலில் கரையொதுங்கிய நிலையில் அவர்கள் தற்போது திருகோணமலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் முல்லைத்தீவு கடலில் மீட்கப்பட்ட மியன்மார் மக்களின் சோக கதை கண்ணீரை வரவழைத்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் வருடம் சித்திரை தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னதாக நடத்தப்படும் என ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். அதற்காக வேட்பு மனுக்களை மீள அழைப்பது பொருத்தமானதாக இருக்கும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மல்வத்து மற்றும் அஸ்கிரி மகாநாயக தேரரை இன்று பிற்பகல் தரிசனம் செய்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பொழுதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடத்துவதற்கு வேட்பு மனுக்கள் அழைக்கப்பட்டன. ஆனால் அன்றிருந்த கட்சிகள் இன்று இல்லை, சில கூட்டணிகள் உடைந்திருக்கின்றன. எனவே அந்த வேட்பு மனுக்களை ரத்து செய்துவிட்டு புதிய வேட்பு மனுக்களை அழைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். எனவே கடந்த தினம் அமைச்சரவையில் தீர்மானம் ஒன்றை பெற்று வேட்பு மனுக்களை ரத்து செய்வது தொடர்பான சட்டமூலத்தை நாம் தயாரித்திருக்கிறோம். இது ஜனவரி மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். அதன் பின்னர் மீண்டும் வேட்பு மனுக்களை அழைத்து உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்கு சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் நடவடிக்கை எடுக்க உள்ளோம். அதேபோல் மாகாண சபை தேர்தலும் அடுத்த வருடத்தில் நடத்தப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இம்மாதம் 8ஆம் தேதி அதிகாலை நெடுந்தீவு கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் 8 பேருக்கும் எதிர்வரும் 27ஆம் தேதி வரையில் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட மீனவர்களின் வழக்கு இன்றைய தினம் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்பொழுது கைது செய்யப்பட்ட 8 மீனவர்களும் சிறைச்சாலை அதிகாரிகளால் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்நிலையில் அவர்கள் எண்மரையும் 27ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் பதில் நீதவான் சாலினி ஜெயபாலச்சந்திரன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கான வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திர தெரிவித்துள்ளார். சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினத்தை முன்னிட்டு கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தல்களில் வாக்களிப்பது தொடர்பில் ஜனாதிபதி anurakumara dissanayake தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.